வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் எதை பத்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரேஷன் கடையில் பொருட்கள் வாங்கும் மக்களுக்காக வெளியான ஒரு சூப்பரான அறிவிப்பை தான். அதை பத்தி இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இருக்குன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான மறந்துடாதீங்க. தமிழகத்தில் உள்ள அனைத்து ரேஷன் கடைகளிலும் ரேஷன் பொருட்கள் இலவசமாகவும் மலிவு விலையிலும் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த ரேஷன் பொருட்களை பெறுவதற்காக மக்கள் கையில் பணத்தை கொண்டு செல்ல வேண்டிய நிலை உள்ளது. இதற்கு மாற்றாக தமிழக அரசானது கடந்த ஆண்டு மொபைல் முத்தம்மா என்ற பெயரில் ஒரு புதிய யூபிஐ பேமெண்ட் வசதியை தமிழக நகர்ப்புற பகுதிகளில் உள்ள ரேஷன் கடைகளுக்கு அறிமுகப்படுத்தியது. இந்த திட்டத்துக்கு அனைத்து தரப்பிலிருந்தும் மிகுந்த வரவேற்பு கிடைத்த நிலையில் யூபிஐ பேமெண்ட் ஆனது அனைத்து கிராமப்புற ரேஷன் கடைகளிலும் விரிவுபடுத்த தமிழக அரசு முடிவெடுத்துள்ளதாக தெரிவித்துள்ளது. இதனால் நீங்கள் கையில் பணத்தை கொண்டு செல்ல வேண்டிய நிலை வராது. யூபிஐ மூலம் நீங்கள் அனைத்து ரேஷன் கடைகளிலும் பேமெண்ட் பண்ணிக்கலாம்ங்கிறது வந்து ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனாக தமிழக அரசு அறிவிச்சுக்கிறாங்க. ஸோ இது கூடிய விரைவில் அனைத்து தம் கிராமப்புற ரேஷன் கடைகளிலும் இந்த திட்டம் விரிவுபடுத்தப்படுங்கிறதும் சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம கூடிய விரைவில் மொபைல் மொத்தமா திட்டத்தின் மூலமாக நம்ம யூபிஐ பேமெண்ட் பண்ணி ரேஷன் கடையில் வாங்கப்படும் பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம்ங்கிறது வந்து ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன். இவ்வளவுதான் நண்பா, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்த்த ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்ப நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. வீடியோவை கண்டிப்பா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கன் அமுத்த மறந்துடாதீங்க. நம்ம மீண்டும் அடுத்த சூப்பரான இன்ஃபர்மேஷன் வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.